ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi மூணாம் பத்து ரெண்டாம் திருமொழியின் ஆறாவது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். கண்ணனை கண்ணுக்குட்டி பின்னாடி அனுப்பிட்டா பெரியாழ்வார் யசோதை இப்போது புலம்பிக் கொண்டிருக்கிறாள். ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு காரணம் சொல்லி இதனால கண்ணனுக்கு வலிக்குமோ, அதனால கண்ணனுக்கு ஆபத்து வருமோ என்றெல்லாம் சிந்தித்து அழுது பரிவை வெளிப்படுத்தும் பெரியாழ்வார் யசோதை இப்ப ஆறாம் பாட்டுல சொல்றா, எங்க கிருஷ்ணன் இருக்கானே, அழகா வெண்ணையை விழுங்கி விழுங்கி சாப்பிட்டுன்னு இருப்பான். வெண்ணையை விழுங்கிட்டு வீடு வீடா போய் விஷமம் பண்ணுவான். அப்படி பண்ண வேண்டிய அந்த குழந்தைய கையில ஒரு கோலை கொடுத்து கண்ணுக்குட்டியை மேய்த்துவான்னு காட்டுக்கு அனுப்பிட்டேனே, அங்க நிறைய மதம் கொண்ட யானைகள் இருக்குமே, அந்த யானைகளால கண்ணனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருத்துனா என்ன பண்ணுவேன்னு பதறி போகிறாள். அதுதான் ஆறாவது பாசுரம். வாருங்கள், பாசுரத்தை அனுபவிப்போம். மிடறு மெழுமெழுத்து ஓட வெண்ணெய் விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே, கடிறு பலதிரி கானதர் இடை கன்றின் பின் இடற என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. மிடறு மெழுமெழுத்தோட வெண்ணெய் விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே, கடிறு பலதிரி கானதரிடை கன்றின் பின் இடற என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, என் குழந்தை கண்ணன் இருக்கானே, ஆத்துல இருந்தா ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டான். வெண்ணெய் எங்க இருக்குன்னு மோந்து பார்த்துட்டே இருப்பானாம். அந்த வாசனை கண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், சரியாவும் கண்டுபிடிச்சிருவான். வெண்ணெய் வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிட்டு நேரா அந்த வெண்ணெய் இருக்கும் இடத்துக்கு போவான். இந்த இடம்லாம் அனுபவிச்சு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். எந்த இடத்துல வெண்ணெய் இருக்கு சரியா தேடி போய் கண்டுபிடிச்சிருவானா. கண்ணனுக்கு பால் பிடிக்கும், தயிர் பிடிக்கும், நெய் கூட பிடிக்கும். ஆனா வெண்ணெய்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். சரியா அந்த இடத்துக்கு போவான். பாத்திரம் பார்த்தா பாத்திரம் முழுக்க வெண்ணெய் இருக்கும். கண்ணனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடுறதெல்லாம் பிடிக்காதான். வெண்ணெய் விழுங்கி மொத்தமா எடுத்து விழுங்கிடணும்னு தான் ஆசைப்படுவானாம். அதுலயும் நம்மாழ்வார் பாசுரத்தை மேற்கோள் காட்டுகிறார் மணவாள மாமுனிகள். வைகலும் வெண்ணெய் கை கலந்து உண்டான். கை கலந்து சாப்பிடுறதுன்னா என்னன்னா, பொதுவா எந்த பொருள்னாலும் வலக்கையால எடுத்துதான் சாப்பிடுறது வழக்கம். கை கலந்துன்னா ரெண்டு கைகளையும் கலந்து மொத்தமா வெண்ணெய் எடுத்து அப்படியே விழுங்கிடுவானா ஒரே உருண்டையா. அப்படி விழுங்கினாலும் என்ன ஆகும்னா, பாட்டு பாருங்க, மிடறு மெழுமெழுத்து ஓட, மிடருனா தொண்டை கழுத்துன்னு அர்த்தம். மெழுமெழுத்துனா வழவழ, நம்ம சொல்றோம் இல்லையா, மழை மழை மொழ மொழன்னு இருக்கு, வழவழன்னு இருக்குன்னு, அந்த மென்மையா சாஃப்டா இருக்குன்னு அர்த்தம். மெழுமெழுத்து ஓடன்னா அந்த வெண்ணெய் இருக்கே அவன் தொண்டையில சிக்கி கொள்ளாமல் வழ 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 வழன்னு அழகா உள்ள இறங்கிடுமா. இதுக்கு வியாக்கியானம் மணவாள மாமுனிகள் காட்டுறார். இப்ப நாம அரிசி சாதம் இதெல்லாம் சாப்பிட்டோம்னா அதுலயே அந்த சாதம்ங்கிறது கொஞ்சம் பருக்க பருக்கையாவே இருந்ததுன்னா அப்படியே எடுத்து வாயில போட்டுன்னு முழுங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், தொண்டையில அடைச்சுக்கும். அப்புறம் நமக்கு இருமல் வரும், லேசா மூச்சு திணறும், வாந்தி எடுப்போம், இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா. ஆனா வெண்ணெய் இருக்கே அது பார்க்கும் போதே அப்படியே வழ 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 வழன்னு இருக்கும். அதனால அள்ளி கண்ணன் தொண்டையில போட்டுட்டாலும் அது தொண்டையில மாட்டிக்கவே மாட்டிக்காதான், மொழ மொழன்னு வழுக்கிண்டு கீழே போயிடுமா. அதைத்தான் எவ்வளவு அழகான பிரயோகம் பாருங்க. மிடரு மெழுமெழுத்து ஓட, ஓடன்னா வெண்ணெய் தொண்டையில இறங்காதான், ஓடிடுமா அவ்வளவு வழவழன்னு. இவன் தொண்டையும் வழவழப்பா இருக்கு, வெண்ணையும் வழவழப்பா இருக்கு. அதனால மிடரு அந்த தொண்டையிலே வெண்ணெய், எவ்வளவு வெண்ணெய், மொத்தமா ரெண்டு கையிலேருந்தும் அள்ளி அள்ளி எடுத்த வெண்ணெய் மெழுமெழுத்து ஓட, அப்படியே மெழுமெழு மெழுமெழுன்னு வழுக்கிண்டு உள்ளே ஓடி வயிற்றுக்குள் நுழையும்படி வெண்ணெய் விழுங்கி, வெண்ணெயெல்லாம் சாப்பிடுறது கிடையாது, விழுங்கிறது. இப்படி வெண்ணெய் விழுங்கி மொத்தமா வெண்ணெய் எடுத்து விழுங்கிட்டு போய் போய்னா வீட்டுக்குள்ள விஷமம் பண்ணியாச்சு, வெண்ணெய் திருடியாச்சு, இனி வெளியில போய் விஷமம் பண்றேன்னு வெளியே போய் படிறு பல செய்து. படிறுனா குறும்புத்தனம்னு அர்த்தம், பல செய்துன்னா இப்படி பல பல குறும்புத்தனம். என்ன குறும்புத்தனம்னே சொல்லாம படிருன்னு இருக்கேன்னா அதுக்கு மணவாள மாமுனிகள் அற்புதமா அர்த்தம் சொல்றார். இவன் செய்யற விஷமம் எல்லாம் அம்மாவால வாயை திறந்து சொல்லவே முடியாது, அப்படிப்பட்ட விஷமம் எல்லாம் பண்றான். எங்கெல்லாம் பெண்கள் இருக்கான்னு பார்த்து அவ வஸ்திரத்தெல்லாம் முடிச்சு இழுத்து அவ புடவையை கிழிச்சு, இதெல்லாம் periyazhwar thirumozhi பாசுரங்கள்லயே வேறு சில இடங்கள்ல பார்க்கிறோம். மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சொடு பட்டை கிழித்து காம்பு துகிலவை கீறி நிச்சலும் தீமைகள் செய்வாய்ன்னு. அதனால அம்மாவான பெரியாழ்வார் யசோதை பார்த்தாலாம், ஏண்டா நீ பண்ற தீம்பெல்லாம் இருக்கே, இதெல்லாம் என் வாயால எப்படிடா சொல்றது, பொதுவா தீம்பு விஷமம்னு சொல்லி வச்சுடுறேன், அதனால படிரு இல்லாத தீம்பு விஷமம் என்னென்னலாம் உண்டோ அத்தனை குறும்புத்தனமும் பல செய்து, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பத்து இல்ல நூறு இல்ல பல பல செய்து கொண்டே இருக்கிறான். இங்க வியாக்கியானம் பாருங்க, இவன் செய்யற விஷமங்கள் இருக்கே அது குவாலிட்டிலயும் ரொம்ப பெருசா இருக்கு, பயங்கர விஷமமா இருக்கு. அதனால படிருன்னு பொதுப்படையான வார்த்தையால விஷமம் குறும்புன்னு சொல்லிட்டாளாம். அடுத்து குவான்டிட்டி எண்ணிக்கையிலையும் அடங்கல, அதனால ஒண்ணு ரெண்டுன்னு சொல்லாமல் பலன்னு சொல்லிட்டா. அப்ப என்னன்னு சொல்லாம பொதுவா விஷமம்னு சொன்னதுக்கு காரணம் அது ரொம்ப பயங்கர பெரிய விஷமமா இருக்கு. பலன்னு சொன்னதுக்கு காரணம் எண்ணிக்கையிலும் அடங்கல, குவாலிட்டிலையும் நிறையா குவான்டிட்டிலையும் நிறையா, படிரு பல செய்து இப்படியெல்லாம் விஷமம் பண்ணிட்டு, சரி ஒரு வீடு ரெண்டு வீட்டுல விஷமம் பண்ணுவான்னா இல்ல, இப்பாடி எங்கும் திரியாமே. இப்பாடி ஆயர்பாடின்னு சொல்றோமே, இந்த ஆயர்பாடி எங்கும் ஒரு வீட்டையும் வச்சு விட்டு வைக்க மாட்டானா. அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். விஷமத்தோட குவாலிட்டியும் பெருசு, குவான்டிட்டியும் பெருசு. அத்தனை விஷமத்தையும் ஒவ்வொரு வீட்லயும் போய் பண்ணுவானா. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்ல, ஒரு தெரு ரெண்டு தெரு இல்ல, பஞ்சலட்சம் குடின்னு அங்கே ஐந்து லட்சம் குடும்பங்கள் வாழ்கின்றனவா ஆயர்பாடியில. அஞ்சு லட்சம் குடும்பம் இருக்குன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் போய் விஷமம் பண்ணுவான். அது உடனே ஒரு சிலர் ஸ்டாண்டர்டா ஒரு கொஸ்டின் வச்சிருக்கா. சிலதெல்லாம் நம்ம உபன்யாசம்னு ஒரு டாபிக் சொல்லிட்டாலே இதுல எல்லாம் சில கேள்வி கேட்கணும்னு வச்சிருப்பா. அது போல அது எப்படி ஆயர்பாடி பிருந்தாவன் அதோட சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளவு, அங்கே அஞ்சு லட்சம் குடும்பங்கள் வாழ்கிறார்கள் என்றால் அவ்வளவு பேர் வாழ முடியுமா? சென்னையில எவ்வளவு குடும்பம் இருக்கு, சென்னையோட ஏரியா எவ்வளவு, ஆயர்பாடியோட ஏரியா எவ்வளவு, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறவா உண்டு. இன்னொன்னு சில பேர் மனசுலயும் என்ன ஒரு அபிப்பிராயம் வந்துடுறதுன்னா, இது கேள்வி கேட்டாதான் நம்ம உபன்யாசம் கேட்டோம்னு நம்புவா அப்படின்னு நினைச்சுக்கிறா. அது போட்டோம், அப்படித்தான்லாம் அர்த்தம் இல்லை, நம்ம அனுபவம் தான் முக்கியம். சரி, இப்ப கேட்கிறவாளுக்கு என்ன பதில் சொல்றது? அதுக்கு வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகளே பதில் சொல்லிட்டார். ஆயர்களை பொறுத்த வரைக்கும் அவ வீடுகள் எப்படி இருக்கும்னா, ஒரு கோல் ஒரு மனையாயின்ட்டார். ஒரு கோல்னா ஒரு குச்சி எவ்வளவு தூரம் இருக்குமோ அந்த நீளத்துக்கு தான் ஒரு வீடு இருக்குமா. அவர்களை பொறுத்தவரை எங்கெங்கெல்லாம் பசுமாட்டுக்கு மேய்ச்சல் நிலம் இருக்கோ அங்க போய் மொத்தமாக குடியிருப்பார்களாம். அதனால சில இடங்கள்ல வீடே அமைக்க முடியலைன்னா மாட்டு வண்டியே கூரையாக்கி அதுக்கு கீழே குடுத்தனம் இருப்பாளாம். அது போல இருக்கக்கூடியவர்கள். இதை பற்றின முழு விவரம் விஷ்ணு புராணத்துல இருக்கு. மேலும் கண்ணன் அவதாரம் பண்ணியிருக்காங்கும் போது அவனை அனுபவிக்க தேவர்கள், ரிஷிகள், வேதங்கள் இவாள்லாமே ஆயர்களாக ஆயர்குல பெண்களாக வந்திருக்கா. அதனால எவ்வளவு பேர் இருக்கான்னு இந்த ஆராய்ச்சி பண்றதை விட அவளை போல நாம கண்ணனை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறதுதான் வசதி. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்பாடி எங்கும் அஞ்சு லட்சம் வீடு இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு வீட்டிலையும் போய் அத்தனை விஷமத்தையும் அத்தனை முறை பண்ணுவானா. இப்பாடி எங்கும் திரியாமே. ஆனா அப்படி திரிந்து கொண்டிருக்க வேண்டிய இந்த குழந்தைய திரியாமே, அப்படியெல்லாம் திரிய விடாம நான் இழுத்து பிடிச்சி என்ன பண்ணிட்டேன்னா காட்டுக்கு அனுப்பிட்டேன், கண்ணு மேய்க்க அனுப்பிட்டேன். எப்பேற்பட்ட காடு, ஐயோ அங்க யானைகள்லாம் இருக்குமே. கடிறு பல திரி காணதரிடை கன்றின் பின். கடிறுன்னா இந்த இடத்துல களிறு, யானைன்னு அர்த்தம். இந்த தமிழ்ல லா டா ரெண்டும் ரொம்ப நெருக்கமான வார்த்தைகள், கொஞ்சம் இன்டர்சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணுவா. அது போல களிறு என்பதுதான் எதுகை சுவைக்காக கடிறுன்னு இருக்கு. ஏன்னா பாட்டுல பாருங்க, மிடறு படிறு அடுத்து இடறன்னு வரும். அதற்கேற்றபடி களிறுங்கிறது கடிறுன்னு ஆயிருக்கு. கடிறு பலனா பல பல ஆண் யானைகள், களிறுன்னா மதம் கொண்ட ஆண் யானை. அந்த படிறு கடிறு பல திரி, மதம் கொண்ட ஆண் யானைகள், பல பல யானைகள் திரி திரியக்கூடிய சுதந்திரமாக நடமாடக்கூடிய கான் அதர் இடை, அதர்னா பாதை, கான்னா காடு, கான் அதர் இடை காட்டுப்பாதையிலே கன்றின் பின் கண்ணுக்குட்டியை மேய்ச்சிட்டு வான்னு கண்ணுக்குட்டி பின்னாடி அனுப்பியிருக்கேனே. அந்த ஆண் யானைகள், மதம் பொழியும் ஆண் யானைகள், ஐயோ என் குழந்தை அதெல்லாம் பார்த்தாலே பயந்துடுமே. கண்ணன் பயப்பட மாட்டான், ஆனா இது பெரியாழ்வாரோட பொங்கும் பரிவு. அந்த யானையெல்லாம் பார்த்தாலே என் குழந்தை பயப்படுமே. அந்த யானைகளும் மனிதர்களை பார்த்தா நேரா வந்து தும்பிக்கையால தாக்கும், கால்களால மிதிக்கும். அச்சோ மனசால நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கே, என் கண்ணனுக்கு என்ன ஆகுமோ. கடிறு பலதிரி கானதரிடை கன்றின் பின் பல பல யானைகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த காட்டு பக்கமா அனுப்பிட்டேனே. இடற என் பிள்ளையை போக்கினேன். இடறனா அதுக்கு மாமுனிகள் அழகா அர்த்தம் சொல்றார், தட்டி திரிதல். தட்டி திரிதல்னா இடற அப்படின்னா தடுமாறி நடக்கிறதாம். சின்ன பிள்ளையோ இல்லையோ, இப்பதான் கிருஷ்ணனுக்கு ஒரு நாலு வயசு ஆறுது. கண்ணுக்குட்டி ரொம்ப வேகமா ஓடும்போது இந்த குழந்தை பின்னாடி துரத்தின்னு ஓடினா இடறி விழுந்துருவானா. சில சமயம் சொல்றோம் இல்லையா, தடுக்கி விழுந்துட்டா இடறி விழுந்தேன்போம். அதான் இடற, இடறி விழும்படியாக. ஒரு பக்கம் யானை ஏதாவது வந்ததுன்னா அதை பார்த்து கண்ணன் பயந்துருவான், வேகமா ஓடுவான். கண்ணுக்குட்டி துள்ளி குதிச்சா அதை பார்த்தும் வேகமா ஓடுவான். அந்த காட்டு பாதையில, வெப்பம் மிகுந்த பாதையில இடற இடறி விழும்படியா, தடுக்கி விழும்படி, தட்டி தடுமாறி நடக்கும்படி, அதான் வியாக்கியானம், தட்டி திரியும்படியாக, இடற தட்டு தடுமாறி விழுந்து எழுந்து நடக்கும்படியாக என் பிள்ளையை போக்கினேன். ஐயோ நான் அனுபவிக்க வேண்டிய இந்த குழந்தையை போய் இந்த காட்டுக்கு அனுப்பிட்டேனே, எல்லே பாவமே, ஐயோ பாவம், என் கண்ணன் பாதுகாப்பா திரும்பி வரணுமே என்று பெரியாழ்வார் யசோதை உருகுவதுதான் ஆறாவது பாசுரம். மிடறு மெழுமெழுத்து ஓட வெண்ணெய் விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கடிறு பலதிரி கானதர் இடை கன்றின் பின் இடற என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. மிடறு மெழுமெழுத்தோட வெண்ணெய் விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கடிறு பலதிரி கானதரிடை கன்றின் பின் இடற என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. தொண்டையில வழவழன்னு வெண்ணெய் அப்படியே வழுக்கிண்டு உள்ளே விழுந்து அந்த வெண்ணெய் ஜரிக்கும்படியாக மொத்தமா வெண்ணெயெல்லாம் விழுங்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில போய் ஒவ்வொரு வீட்டிலையும் பல பல தீம்புகள், குறும்புகள், விஷமங்கள் அத்தனையும் பண்ணிண்டு ஆயர்பாடி முழுக்க தெரிய வேண்டிய இந்த குழந்தைய அதெல்லாம் பண்ண விடாம ஆண் யானை, மதம் கொண்ட ஆண் யானைகள் பல பல சுதந்திரமாக தெரியக்கூடிய காட்டுப்பாதையில கண்ணுக்குட்டியை மேய்க்க சொல்லி, அதுவும் அவன் விழுந்து எழுந்து தட்டு தடுமாறி நடக்கும்படி என் குழந்தையை அனுப்பிட்டேனே, ஐயோ பாவம். இது பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Swallowing the butter softly through his gentle throat, going to every house in this cowherd community and committing a lot of offenses at each of them.
This child should have been playing, but I have sent him behind the calls into the path to the woods where giant male elephants will roam freely. Oh my God, my son will skid and rise and then walk behind those calls. Alas, what a pity என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெரியாழ்வார் யசோதை யோசிச்சா, இது யானை கிட்ட இருந்து கூட குழந்தை எப்படியா தப்பிச்சு வந்துரும். ஆனா ஒருவேளை அதுல தடுக்கி விழுந்தாலோ அல்லது ஏன் நடந்தாலோ கூட காடு ரொம்ப வெப்பமயமா இருக்குமே, அந்த சூட்டை என் குழந்தை தாங்குமா? ஐயோ, அந்த சூட்டுனால கண்ணனுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அடுத்த பாட்டில் உருகப் போகிறாள். அதை அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
மிடறு மெழு மெழு தோட வெண்ணெய் விழுங்கி போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே. மிடறு மெழு மெழு தோட வெண்ணெய் விழுங்கி போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே. கடிறு பல திரி காலத்தரிடை கன்றின் பின் இடரவன் பிள்ளையை போக்கினே எல்லே பாவமே. கடிறு பல திரி காலத்தரிடை கன்றின் பின் இடரவன் பிள்ளையை போக்கினே எல்லே பாவமே.